மராட்டிய பேரரசரான சத்ரபதி சிவாஜியோட ராணுவ தளங்களாக இருந்த பன்னெண்டு கோட்டைகள்ல ஒண்ணுதான் விழுப்புரத்துல இருக்கிற செஞ்சி கோட்டை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ யுனெஸ்கோ பிரதிநிதிகள் செஞ்சி கோட்டையை கள ஆய்வு மேற்கொண்டு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ யுனெஸ்கோல நடைபெற்ற நாற்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர்ல செஞ்சிக்கோட்டை உட்பட மொத்தம் பன்னெண்டு இடங்களை யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்களாக அறிவிச்சிருக்காங்க. சரி, உலக பாரம்பரிய தலம்னா என்ன, ஏன் இதை யுனெஸ்கோ செய்யறாங்க? பாரம்பரிய தலம் அப்படின்னா கலாச்சார வரலாற்று அல்லது அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். இந்த மாதிரி இடங்களை யுனெஸ்கோவால் அறியப்பட்டு பாதுகாக்கப்படுது. இந்த பாரம்பரிய தலம் மொத்தம் ரெண்டு வகையா இருக்கு. அதுல முதலாவது வகை மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டிடங்கள், நினைவு சின்னங்கள், நகரங்கள் அல்லது தொல்பொருள் தலங்கள். இவைகளை கலாச்சார தலங்கள்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டாவது வகை இயற்கையால் உருவாக்கப்பட்ட மலைகள், காடுகள், ஏரிகள் அல்லது கடலோர பகுதிகள். இவைகளை இயற்கை தலங்கள்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் கன்வென்ஷன் என்ற ஒப்பந்தத்தை யுனெஸ்கோ உருவாக்கி அந்த ஒப்பந்தம் மூலம் உலக பாரம்பரிய தளம் என்ற அதிகாரப்பூர்வ பட்டியலை தொடங்கி உலகத்துல இருக்கிற எல்லா பாரம்பரிய தலங்களை கண்டுபிடிச்சு அறிவிச்சு அதை பாதுகாத்துட்டு வராங்க. இதுல இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்ப இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இந்த ஒப்பந்தத்துல இருக்காங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான இடங்களை உலக பாரம்பரிய தளமா அறிவிச்சிருக்கு யுனெஸ்கோ. அதுல அறுபது இடங்களை பெற்று இத்தாலி முதல் இடத்திலையும், ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பெற்று சைனா இரண்டாவது இடத்திலையும், ஐம்பத்தி நாலு இடங்களை பெற்று ஜெர்மனி மூணாவது இடத்திலையும், ஐம்பத்தி மூணு இடங்களை பெற்று பிரான்ஸ் நாலாவது இடத்திலையும், ஐம்பது இடங்களை பெற்று ஸ்பெயின் அஞ்சாவது இடத்திலையும், நாற்பத்தி நாலு இடங்களை பெற்ற இந்தியா ஆறாவது இடத்திலையும் இருக்கு. இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களா அறிவிக்கிறாங்கன்னு வைங்க, அதனால நன்மை என்ன? சர்வதேச புகழ் கிடைக்கும், சுற்றுலா வரத்து அதிகரிக்கும், பாதுகாப்பு பணிகள் செய்யப்படும், வரலாற்றுல இந்த இடம் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்படும். இப்ப தெரிஞ்சிட்டீங்களா ஏன் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களை கண்டுபிடிச்சு அறிவிக்கிறாங்கன்னு? இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இது போல பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.